ரொம்ப simple-ஆ சூரியன் activate பண்றது, சூரியனுடைய வெளிச்சத்துல உடல் வேர்க்கிற அளவுக்கு ஏதாவது ஒண்ணு பண்றது. சூரியனுக்கு இவ்வளவு எளிமையா ஒரு பரிகாரம் உண்மையிலே கிடையாது. ஏன்னா நீங்க மத்த கிரகங்களுக்காவது நம்ம வெளியில போயிட்டு ஏதாவது தேடணுமே. சூரியனும் சந்திரனும் டெய்லி வந்துட்டு ஏ வாப்பா நான் பிளஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன் கொஞ்சம் வா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் வந்துட்டு போறாங்க இல்லையா? சோ உடல் வேர்க்கிற அளவுக்கு சூரிய வெளிச்சத்துல இவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். இவங்க வந்து தியானம் பண்ணணும் அப்படிங்கிறது கூட கிடையாதுங்க. இவங்க விளையாடலாம், இல்ல வெளில ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம், ரன்னிங், ஜாக்கிங், பட் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு அந்த ஸ்வெட்டிங் அந்த அளவுக்கு வெளியில போனாலே சூரியனுடைய கதிரே உடம்பு பாசிட்டிவா உள்வாங்க ஆரம்பிச்சிடும். அப்ப இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது ஒண்ணு, எப்பவுமே வந்து நிமிர்ந்து உட்காரும். நீங்க நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்மளும் ஸ்கூல்ல படிக்கும்போது பாத்தீங்கன்னா குமிஞ்சு உட்காந்தோம்னா முதுகுல ஒண்ணு விழுகும். வீட்டுல வந்து எல்லாருமே மிரட்டுவாங்க. ஏன்னா முதுகு தண்டு சூரியன். அப்ப யாருக்கெல்லாம் நிமிர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்களோ அவங்க கிட்ட செல்ஃப் கான்ஃபிடன்ட் லெவல் அதிகமா இருக்கும். இந்த முதுகு கூன் போட கூன் போட கூன் போட என்ன அப்படின்னா, நீங்க பாருங்க அந்த குழப்பமான மனநிலை இருக்கும். தன்னுடைய தன்னம்பிக்கை வெளியில பேசுவாங்க. பட் நீங்க கரெக்டா அவங்க கூட உட்கார்ந்து பேசுங்க, அவங்களுடைய தன்னம்பிக்கை ஏற்ற இறக்கமா தான் இருக்கும். அப்ப ஆழ்மனம் உங்களுக்கு பலமாக இருந்தா தான் கல்வியில ஒரு தீவிரம் இருக்கும். நம்ம மிரட்டினாலும் அதட்டினாலும் நான் படிக்கிற படிப்பு எனக்கு வாழ்க்கைக்கு முக்கியங்கிறது புரிஞ்சாதான் அவன் படிப்பான். சோ அந்த ஒரு இயல்பு இவங்களுக்கு வர்றதுக்கு ஆழ்மனம் முக்கியம்.